வணக்கங்க.
வணக்கம் சார்.
உங்களை உங்கள் இன்ட்ரோ கொடுங்க.
என் பேர் விஜயராகவன். என்னோட பண்ணை வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் திருமயம் தாலுகா அரிமளம் சத்திரம் கிராமத்தில் இருக்குது. நான் வந்து பிபிஏ படிச்சிருக்கேன், அப்புறம் எம்பிஏ படிச்சிருக்கோம். ரொம்ப நாள் அப்ராடில் ஒர்க் பண்ணிவிட்டு இங்கே ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் இங்கே தான் வந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே, நம்மளோட vivasaya nanban சேனலில் தொடர்ச்சியாக உங்களோட நிறைய வீடியோஸ் வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கோம். இந்த காணொலியில் மெயினாக உங்களுக்கு வந்து என்ன கேட்க போகிறோம் அப்படின்னா, இப்போ இந்த நாட்டு ரக நெல்லுலேருந்து நம்ம கிடைக்கிற அந்த அரிசி சாப்பிட்றனால நமக்கு வந்து என்னென்னலாம் ந- நன்மைகள் இருக்கும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
சரி. ஆமாம், நிச்சயமாக நாட்டு ரகம் சாப்பிட்றதுக்கும் நீங்கள் ஹைப்ரிட் வகையான நெல் வகைகள் சாப்பிட்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இப்போ வந்து இந்த இது வந்து கருப்பு கோணி. இந்த கருப்பு கோணியே வந்து நிறைய இடத்துல ஜென் ஜெனட்டிக்கு மார்வே மா மாடுலேட் பண்ணி அதை வந்து எல்லா படத்துலையும் போடுற மாதிரி அதிகம் ஈல்டு கொடுக்குற மாதிரி எல்லாம் வந்து நிறைய ரிசர்ச்லாம் பண்ணுறாங்க, நிறைய வெளியிட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலி அதிகம் வளர்த்தி வளராமல் சின்னதாக போட்டு. ஆனால் அந்த ஜெனட்டிக்கு மாடிஃபை பண்ணுறதுக்கு வந்து அந்த ரைஸை நம்ம சாப்பிட்றதுனால வெறும் சக்கை தான். இந்த மாதிரி இந்த இதுலனா ஃபைபர் கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் சாப்பிட்டா கூட அது சாப்பிட்ட மாதிரி இருக்கும். எல்லா நியூட்ரிஷன்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய இடத்துல பார்க்கலாம். என்கிட்ட கஸ்டமர் வாங்குறவங்க வந்து முப்பத்தெட்டு வயசில் கிட்னி வந்து டிரான்ஸ் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருக்கேன் சார், எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார், ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க டாக்டரு அப்படின்னு சொல்லி என்கிட்ட வர்ற கஸ்டமர்ஸ் இருக்காங்க. பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்க சொல்லும் போது ஒரு முப்பத்தஞ்சு வயசு முப்ப நாற்பது வயசுக்குள்ளார அவங்களுக்கு ஒரு ஃபேமிலி இருக்கும். அவங்க அதுவும் மேனோ லேடியோ யாராக இருந்தாலும் யார் யாரை யார் வந்தாலும் இந்த யூத்தில் வந்து நோய் வந்தது அப்படின்னா அது வந்து கடுமையான ஒரு கேன்சரோ இல்லது இந்த பார்ட் நம்மளோட ஏதாவது ஒரு ராஜ உறுப்புக்கள் ஏதாவது போச்சோ இல்லை மல்டிபிள் ஆர்கான்ஸ் ஃபங்க்ஷனாக ஏதாவது அந்த ப்ராப்ளம் வந்தது அப்படின்னா அது வந்து நிச்சயமாக அவங்க ஃபேமிலியில் அஃபெக்ட் ஆகும். அவங்களால குழந்தைங்களை பார்த்துக்க முடியாது, அவங்களால மணி ஏர்ன் பண்ணிட்டு அவங்க ஃபேமிலியை பார்த்துக்க முடியாது, அந்த மாதிரி நிலைமையில போவாங்க. மேக்ஸிமம் நம்ம ஆர்கானிக் ஃபுட் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, ஆர்கானிக் ஃபுட் இப்போ வந்து கருப்பு கோணி அரிசினா ஃபார்மஸ்ட்டை வாங்கினாலே இரநூறுவா தானே வருது எனக்கு எனக்கு நான் எதுக்கு இரநூறுவா கொடுத்து வாங்கணும், நான் வந்து ஏர்னிங் கம்மி. நம்ம வந்து ஒரு ஷர்ட் வாங்குறதுக்கு யோசிக்கிறது இல்லை. ஒரு பேன் அமெரிக்கனில் போய் பார்க்குறாங்க, மிடில் மிடில் மேனாக இருந்தாலுமே இப்போ ரொம்ப லோவில் இருக்கவங்க கூட திங்க் பண்ணலாம், இரநூறுவா கொடுத்து அரிசி வாங்கினா கூட நான் அப்செட் பண்ணிக்குவேன். கா ஒரு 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 கார் வாங்குறாங்க, ஒரு இப்போ வந்து ஒரு ஒரு ஹோண்டா சிட்டி வாங்குறாங்க, இல்லது வேற ஏதாவது பென்ஸ் கார், அது வாங்குறதுக்கு தயங்குறதே கிடையாது. ஏன்னா அது வந்து சொசைட்டியில் வந்து நான் இந்த காரில் போகிறேன், எனக்கு ஒரு ஸ்டேட்டஸ் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் சாப்பிட்ற சாப்பாடுல வந்து அவங்க கவனம் செலுத்துறதே இல்லை. ஏதோ அவங்களுக்கு சீப் ரேட்டில் இருந்தால் போதும். அது சீப் ரேட்டில் அது சாப்பிட்டதுக்கு அப்புறமா அவங்களுக்கு நிச்சயமாக அது நோய் வேல்கள் வரும். அது நீங்கள் வந்து இயற்கைக்கு மாறணும், இயற்கையான சாப்பாடு சாப்பிடணும். இயற்கை காஸ்ட்லின்னு சொல்கிறீங்க. ஒரு ரைஸ் வந்து நூறுரூவாய்க்கு வாங்கி சாப்பிட்றோம். இப்போ ஒரு தங்கச்சம்பா ரைஸோ இல்லை ஒரு சொர்ண மசூதியோ தொண்ணூறுரூவா நூறுரூவாய்க்கு வாங்குறோன்னா ஒரு கிலோவுக்கு வந்து ஒரு நார்மலான ரைஸ் வந்து ஒரு மூணு கிலோ வருது அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் தான் நான் சொல்கிறேன். ஆர்கானிக் ரைஸாக இருந்ததுன்னா, உண்மையிலேயே ஆர்கானிக்காக விளைஞ்ச அரிசியாக இருந்ததுன்னா அதை நீங்கள் சாதம் வடிச்சிங்கன்னா ஒன்றரை கிலோ அரிசி சாதம் வந்து கூட தான் வரும். அப்போ நீங்கள் வாங்கக்கூடிய காசுக்கும் இந்த சாதத்துக்கும் உங்களுக்கு வந்து நிச்சயமாக அது வந்து பெரிய ஒரு வேரியபிள் கிடையாது. இப்போ மார்க்கெட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன் ஈவன் சவுத் இந்தியாவில் ஃபுல்லாகவே வந்து அரிசியோட விலை வந்து அதிகமாக தான் இருக்குது. அதை கம்பேர் பண்ணும்போது ஒரு பத்து ரூபா ஒரு பதினஞ்சு ரூபா தானே ஒரு கிலோக்கு இது கூடுது. அதனால உங்களுக்கு பலன் நிறையா தானே இருக்குது ஆர்கானிக் விவசாயத்தில்.
ஓகேங்க. அதாவது என்னன்னா, இப்போ சாதாரணமாக இருக்கிற அரிசியை வந்து நம்ம வந்து சாதமாக மாற்றுறதோட இதோட அரிசி வந்து சாதமாக மாற்றுறப்ப அதோட குவான்டிட்டி வந்து அதிகமாக வரும் அப்படிங்கிறீங்களா?
ம் ம் ஆமாம், குவான்டிட்டி அதிகமாக இருக்குது, சாப்பாடோட டேஸ்ட் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஆர்கானிக்காக சாப்பிட்றதுனால நமக்கு வந்து பெரிய ஒரு சைடு எஃபெக்ட்லாம் ஒன்றும் கிடையாது. இதே இது நீங்கள் ஆர் இன்ஆர்கானிக்கில் விதைஞ்ச களைக்கொல்லி ஃபெர்டிலைசர்லாம் யூஸ் பண்ணக்கூடியதை சாப்பிடும் போது நிறையா உங்களுக்கு வந்து டயபிட்டிஸ் வருது. இப்போமே எல்லாருக்கும் இந்த முப்பது வயசுக்கு மேலே ஆச்சுன்னா டாக்டரே வந்து ஃபஸ்ட்டு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா ஒன் ஒரு மா ஒரு வாரம் ஆச்சு அப்படின்னா பிளட் டெஸ்ட் அது இது இது எல்லாம் பார்த்து அவங்க செக் பண்ணுறாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு இதுக்கெல்லாம் போக வேண்டாம்.
ஓகேங்க. இப்போ வந்து மெயினாக உங்களுக்கு எந்த மாதிரியான கஸ்டமர்லாம் வந்து வாங்குறாங்க இந்த பாரம்பரிய அரிசி ரொம்ப விரும்பி?
எனக்கு வந்து நிறைய வந்து நோய்வாய்ப்பட்ட கஸ்டமர்ஸ் தான் நிறையா இருப்பாங்க. நான் செய்கிறதே வந்து அவங்களுக்காக தான். என்னோடய விஷயனே வந்து ரொம்ப ஒரு கேன்சர் பேஷண்ட்ஸ் நிறையா இருக்காங்க. ஈவன் கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணவங்க, ஹார்ட் சர்ஜரி பண்ணவங்க, ப பைபாஸ், இந்த மாதிரி ஆன்ஜியோ, இந்த மாதிரி கஸ்டமர்ஸ் அதிகமாக இருக்கிறனால என்னால் ஆக்சுவலி கொடுக்கவே முடியல. நான் நிறையா ஃபார்மர்ஸ் இப்போ கூட ஒரு இருபது ஃபார்மர்ஸ் சேர்ந்து ஒரு கம்யூனிட்டி ஆரம்பிச்சு, ஏன்னா நான் ஒரு ஆள் போட்டால் கொடுக்க முடிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி அவங்களே உண்மையாக பண்ணுறாங்களான்னு செக் பண்ணிவிட்டு அவங்களும் வந்து எங்களுக்கு கொடுக்குறாங்க. அவங்களுக்கும் நாங்கள் சப்போர்ட்டிவாக நாங்கள் எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். விற்பனை வாய்ப்புலேருந்து எல்லாமே பண்ணி கொடுக்குறோம்.
மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் அப்படின்னா அவங்க தான் பாரம்பரிய முறையில் இந்த சா உணவு இதெல்லாம் தேடி வராங்க, அந்த மாதிரி தானே சொல்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம் பா நிஜமாக வந்து நல்லா இருக்கும் போது யாருமே ஆர்கானிக் ஃபுட் வாங்கணும்னு கிடையாது. இப்போ டாக்டர்கிட்ட போகிறாங்க, ஒரு ட இப்போ வந்து டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து உடனே வந்து டாக்டர்ஸ் ஈவன் டயபிட்டிஸ் வந்து கண்ட்ரோல் இல்லாமல் இருக்குது. இப்போ டேப்லெட் சாப்பிட்றதுனால கண்ட்ரோல் இல்லை, இன்சுலின் எடுக்கிறோம் அப்படிங்கும்போது டாக்டரே முன்னாடி இப்போ எனக்கு நிறைய சென்னையில் இருக்க கஸ்டமர்ஸ் எல்லாம் கேட்குறாங்க, டாக்டர்ஸ் எல்லாம் ரைஸ் மாற்ற சொல்கிறாங்க சார், நீங்கள் உண்மையாக பண்ணுறீங்க அதனால எனக்கு தாங்க அப்படின்னு சொல்லி. என்ன எந்த டாக்டர் சொன்னாங்க ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதாமல் ரைஸ் வாங்க சொல்கிறாங்க, இல்லை ரெட் ரைஸ் சாப்பிட சொல்கிறாங்க, ஆர்கானிக்காக பண்ண, இல்லை பிளாக் ரைஸ் எடுத்துக்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் வர்றாங்க.
அதாவது உணவே மருந்துங்கிற கான்செப்ட் போயிட்டு மருந்துக்கு போயிட்டு திருப்பி உணவை நோக்கி வந்து வர ஆரம்பிக்கிறாங்க.
ஆமாம், உணவை நோக்கி வர்றாங்க.
ஓகேங்க. இப்போ வந்து மற்ற நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்களே, ஸோ அவங்கக்கிட்ட வந்து எப்படி எந்த அளவுக்கு விழிப்புணர்வு பண்ணி இதை வந்து மார்க்கெட்டிங் பண்ணுற மாதிரி இருக்கும்?
இல்லை, ஆரோக்கியமாக ஒன்று வந்து நம்ம ஆர்கானிக்காக சாப்பிட்றோம் உண்மை. ஏன்னா நிறையா ஆர்கானிக் சும்மா சொல்கிறாங்க அப்படின்லாம் கிடையாது. உண்மையாகவே வந்து ஒரு ஒரு கெமிக்கலாக ரிலேட்டடாக ஒரு கெமிஸ்ட்ரி படித்தவங்களுக்கு நிச்சயமாக தெரியும். ஒரு ஒரு ஒரு
நான் சிம்பிளாக உங்ககிட்டயே ஒன்று கேட்குறேன். நீங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் நார்மலாக இருக்க ஃபுட்டு தான் சாப்பிட்ருப்பீங்க, இப்போ வந்து நல்லா பாரம்பரிய அரிசியாக சாப்பிட்றீங்க.
இல்லை இல்லை நாங்கள் எங்கள் அப்பா வந்து ஒரு ஃபார்ட்டி இயர்ஸாகவே வந்து நாங்கள் இருபது வருஷமாக நாங்கள் பாரம்பரிய நெல் தான் நாங்கள் வந்து விவசாயம் பண்ணுறோம். அது பாரம்பரிய அரிசியை தான் நாங்கள் சாப்பிட்றோம். எங்கள் அப்பாக்கெல்லாம் ஒரு எழுபது வயசுக்கு மேலே ஆச்சு. இது வரைக்கும் பிபி சுகர் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. அப்பா அம்மா ரெண்டு பேருக்குமே, எங்கள் வீட்டில் யாருக்குமே கிடையாது. சொன்ன ஏஜ் ஆனாலும் கூட கிடையாது. நல்லா மற்ற ஆளுங்களோட நல்லா ஃபிசிக்கலாகவே ஒர்க் பண்ணுறாங்க. ஒன்று ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது, அதோட ஆரோக்கியமான ஒரு சாப்பாடும் சாப்பிட்றாங்க.
அதாவது நம்ம இப்போ வந்து ஆரோக்கியமாக நம்ம வந்து கரெக்டான உணவு எடுத்துகிட்டே வந்துட்டு இருந்தோம்னா இந்த பிபி, இந்த கொலஸ்ட்ரால் இதுலேருந்தே நம்ம வந்து ஈஸியாக வந்து தப்பிச்சுக்கலாம்.
ஆமாம், கொலஸ்ட்ரால் ஆமாம் தப்பிச்சுக்கலாம்.
ஓகேங்க. ஆனால் அது வந்து நம்ம வந்ததுக்கப்புறம் தான் அதை பற்றி ஃபீல் பண்ணுறோம்.
ஆமாம், வந்ததுக்கு அப்புறம் தான் நிறைய கஸ்டமர்ஸ் வந்து வந்ததுக்கு அப்புறம் தான் இது பண்ணுறாங்க. கொஞ்ச நாள் சாப்பிட்றாங்க, அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் அது செய்ய முடியல அப்படின்னு சொல்லி ஒரு சோம்பேறித்தனமாக போயிடுறாங்க. அதனால தான் அவங்க வந்து இது
எனக்கு இப்போ இன்னொரு கொஸ்டின், அதாவது இப்போ உண்மையிலே இந்த பாரம்பரிய அரிசியை வந்து நம்ம சமையல் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்களா, எந்த மாதிரி இருக்கும்?
இல்லை என்ன ஒரு ப்ராப்ளம்னா, இப்போ வந்து கருப்பு கோணி நம்ம எல்லாருமே இப்போ நிறைய பேர் வந்து எல்லாருமே வந்து மேக்சிமம் வந்து நம்ம ஒயிட் ரைஸ் சாப்பிட்டு பழகிட்டோம். அது சன்னமகமான ரைஸ் சாப்பிட்டு பழகிட்டோம். அப்போ சாதத்துக்கு வந்து இந்த மாதிரி மாப்பிள்ளை சம்பாவோ கருப்பு கோணியோ காட்டியானமோ வச்சு சாப்பிட்றதுங்கிறது ரொம்ப கம்மி. ரொம்ப நோவாய்ப்பட்டு நம்ம இன்னைக்கு டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்கோம், நம்ம வாழ்நாள் இன்னும் கொஞ்ச நாள் அதை அதிகரிக்கணும் அப்படின்னு செல்ஃப் கான்சியஸ், ஹெல்த் கான்சியஸ் இருந்து கொஞ்ச நாளாவது இருக்கணுங்கிறவங்க தான் அதை சாப்பிட்றாங்க. நிறைய பேர் வெள்ளை ரைஸ்க்கு தான் போகிறாங்க. அப்படி போகிறது கூட தப்பு இல்லை. ஆனால் வெள்ளை ரைஸ் கூட அந்த பாரம்பரிய ரகத்தில் தூயமல்லி, தங்கச்சம்பா, சொர்ண மசூதி, மைசூர் மல்லி அந்த மாதிரி பாரம்பரிய நெல் ரகங்கள் இருக்குது. அது வந்து அதை எடுத்து சாப்பிட்லாம்.
ஓகேங்க. இப்போ ஒரு ஒரு பாரம்பரிய அரிசிக்கும் ஒரு ஒரு மக மகத்துவம் எல்லாமே இருக்கும்.
ஆமாம். ஆ
ஆனால் பட்டு காமனாக வந்து இந்த அரிசிங்கிறது எல்லாருமே சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
இல்லை, எல்லா ரைஸுமே எல்லாருமே சாப்பிட்லாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஆர்கானிக்காக அதுவும் வந்து பாரம்பரிய அரிசி வகைகள் வந்து எல்லாருக்குமே அந்த ரைஸை சாப்பிட்லாம். அது கோணி அரிசி வந்து சாப்பிட்டீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கப் அளவு தான் சாப்பிட முடியும், உங்கள் வயிறே நினச்சிடும். ஏன்னா ஃபைபர் கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்குது, கார்போஹைட்ரேட் கம்மியாக இருக்குது. அப்படிங்கிற போது உங்களுக்கு சீக்கிரமாக வயிறு ஃபுல்லாயிரும். நீங்கள் வெள்ளை ரைஸ் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா அதிகமாக சாப்பிடக்கூடிய ஒரு முதல்ல மோர் மோர் ரசம் சாம்பார் சாப்பிடுவாங்க, அப்புறம் ரசம் சாப்பிடுவாங்க, அப்புறம் மோர் சாப்பிடுவாங்க. அப்படி மூணு வாட்டி சாதம் சாப்பிடக்கூடிய குவான்டிட்டி வந்து குறைஞ்சிரும்.
ஓகேங்க. அதாவது என்னதுன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வந்து ஒரு கிலோ அரிசி வாங்குறப்ப அதில் வந்து நமக்கு சாப்பாடாகவும் அதிகமாக கிடைக்கும் குவான்டிட்டி.
ஈவன் இப்போ வந்து குழந்தைங்கள்லாம் நிறையா சாப்பிட மாட்டேங்குதுன்னு இருந்தால் கூட இதுலேயே வேல்யூ ஆடட் பண்ணுறாங்க. ஒரு இடியப்ப மாவு பண்ணுறாங்க, அப்புறம் வந்து நூடுல்ஸ் பண்ணுறாங்க, சிறுதானிய நூடுல்ஸ் இருக்குது, சிவப்பு அரிசியில் கருப்பு அரிசியில் நூடுல்ஸ் பண்ணுறாங்க. ஈவன் ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் கூட முறுக்கெல்லாம் வந்து நார்மல் அந்த ரைஸ்லாம் பண்ணாமல் இந்த மாதிரி கருப்பு கோணி மாப்பிள்ளை சம்பாலாம் நூடுல்ஸ் போட்டு சாப்பிட்றாங்க. முறுக்கு, அதிரசம் அந்த மாதிரிலாம் சின்ன குழந்தைங்களுக்கு இப்போவுமே அது பழக்கணும்னா அவங்க வந்து கடைசி இந்த மாதிரி இப்போ நம்ம வெள்ளை முறுக்கு தான் வேணும் அப்படிங்கிறத மாறி வருவாங்க.